Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நமக்கு ஒன் ஆஃப் the subscriber வந்து ஒரு மெயில் அனுப்பியிருந்தார். தன்னோட போர்ட்ஃபோலியோ வந்து ரிவ்யூ பண்ண சொல்லியிருந்தாப்புல. அவர் ஏற்கனவே வந்து ஏழு ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணிகிட்டு இருக்காரு. தன்னோட முதலீடு எல்லாம் கரெக்டாக இருக்கா அல்லது நான் எதுவும் மாற்றணுமா, இதில் என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாப்புல. தான் பண்ணின முதலீடை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து என்கிட்ட கொடுத்துருந்தாரு. அந்த டீட்டெயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உதாரணமாக இதில் வந்து I C I C I Prudential equity and debt ஃபண்டில் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் போடுறாரு. அதுக்கப்புறம் parag parikh flexi cap ஃபண்டில் ஒரு ஐயாயிரமும், ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப்பில் ஒரு மூவாயிரம் போடுறாரு. ஹெச்டிஎஃப்சி மிட் கேப்பில் ஒரு மூவாயிரமும், மோத்திலால் ஓஸ்வாலோட மிட் கேப்பில் ஒரு மூவாயிரம் போட்டிருக்காரு. அடுத்ததாக நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப்பில் ஒரு நாலாயிரமும், அப்புறம் எஸ்பிஐ ஸ்மால் கேப் ஃபண்டில் ஒரு த்ரீ தௌசண்ட் போட்டிருக்காரு. இவரோட போர்ட்ஃபோலியோ சரியா, அதை சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதன் மூலம் நீங்களும் வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவரோட முதலீடு வந்து கிட்டத்தட்ட மாதம் வந்து ஒரு இருபத்தையாயிரரூபா வந்து தான் முதலீடு பண்ணுறதா சொல்லியிருந்தார். இது ரொம்ப அருமையான அமௌண்ட்டு. ஏன்னா இதை விட வந்து குறைவாக முதலீடு பண்ணுறவங்க பலர் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து ஏழு ஃபண்டு தேவையா அப்படிங்கிறத நம்ம எந்த அளவு வந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி ஒன் குரோர் வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து ஒன் டு ஒன் மீட்டிங் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஒன் டு ஒன் மீட்டிங் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் என்னோட கமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து அவர் சிறந்த ஃபண்டுகளாக தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணியிருக்காரு. அது பராக் பாரிக்காக இருக்கலாம், ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பாக இருக்கலாம், ஹெச்டிஎஃப்சி மிட் கேப்பாக இருக்கலாம், மோத்திலால் ஓஸ்வாலோட மிட் கேப்பாக இருக்கலாம், நிப்பான் மல்டி கேப், அப்புறம் ஸ்மால் கேப்பு, அதற்கு அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஈக்விட்டி ஃபண்டு. இந்த ஃபண்டு எல்லாம் வந்து ரொம்ப சிறந்த ஃபண்டுகள் தான், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. பட் நல்ல நல்ல ஃபண்டுகளாக வந்து ஓவராக நம்ம டைவர்சி பண்ணி நம்ம முதலீட்டில் வந்து பண்ணுறப்ப இப்படிப்பட்ட திட்டங்கள்லேருந்து வந்து பெரிய அளவில் க்ரோத் கிடைச்சிடாது. ஒரு இருபத்தையாயிரத்தை வந்து எப்படி நம்ம கம்மி பண்ணி முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். டைவர்சிஃபிகேஷன் ஓவராக இல்லாமல் அதே நேரத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ்ட் அப்ரோச்சோட நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது அவர் பண்ணுற முதலீட்டில் வந்து ஒவ்வொரு ஃபண்டுக்கும் வந்து எப்படி முதலீடு பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த காலத்தில் கொடுத்துருக்கேன். அடுத்தது அந்த ஃபண்டோட டைப் இங்கே இருக்குது. இதற்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ், அதாவது இந்த இருபத்தையாயிரத்தில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து எந்தெந்த கேட்டகரியில் வந்து அவர் முதலீடு பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே போட்டிருக்கேன். இதில் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட ஈக்விட்டி டெட் ஃபண்டில் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் அவரோட முதலீடு இருக்குது, நாலாயிரம் ரூபாய் பண்ணுறாரு. அதற்கு அடுத்தது பராக் பாரிக்கில் ஐயாயிரமும் அது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டாக இருக்குது. ஹெச்டிஎஃப்சிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் பர்சன்ட் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளெக்ஸி கேப்பில் போடுறாரு. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் போடுறதுனால ஓவராலாக வந்து ஒரு தேர்ட்டி டூ பர்சன்ட் வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் போடுறாரு.
மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் வந்து ரெண்டு ஃபண்டு இருக்குது. ஒன்று ஹெச்டிஎஃப்சியோட மிட் கேப் இருக்குது, அதுக்கப்புறம் motilal oswal mid cap fund. இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. அதுக்கப்புறம் எகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கேப் ஃபண்டு. இந்த மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்மால் கேப் ஃபண்டு இருக்குது. இத்தனை ஃபண்டுகளையும் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த I I C I C Prudential equity and debt ஃபண்டில் வந்து பெரும்பாலும் லார்ஜ் கேப் ஃபண்டு தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளெக்ஸி கேப் பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப்பாக இருந்தாலும் சரி அல்லது ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா டாப் ஹோல்டிங் வந்து எல்லாம் லார்ஜ் கேப் திட்டங்கள் தான் இருக்கும். அதற்கு அடுத்தது மிட் கேப் திட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப்பில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து மிட் கேப்பும் இருக்கும், ஸ்மால் கேப்பும் இருக்கும், லார்ஜ் கேப்பும் இருக்கும். அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஓவர்லாப்பிங்கிறது நடக்கும். அதாவது இந்த ஒரு ஃபண்டில் இருக்க அதே ஸ்டாக் வந்து இன்னொரு ஃபண்ட்லையும் இருக்கும், இன்னொரு ஃபண்டில் இருக்க அதே ஸ்டாக் வந்து வேறு ஒரு தேர்ட் ஃபண்ட்லையும் இருக்கும். இப்படி பார்க்குறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முதலீடு வந்து எதுவும் பெருசாக பெரிய அளவில் வளர்ந்துராது. இது வந்து இவ்வளோ பெரிய டைவர்சிஃபிகேஷன் நமக்கு தேவை கிடையாது. ஏன்டா எட்டு ஃபண்டு ஏழு ஃபண்டை வந்து நம்ம இருபத்தையாயிரத்துக்கு வந்து ஏழு ஃபண்டு நமக்கு தேவை கிடையாது. வெறும் மூணு ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறது சிறந்தது. அப்படி பண்ணா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து நல்ல ஒரு வெல் ஃபோக்கஸ்டாக இருக்கும். நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ப்ராடாக வந்து இருக்கிற ஃபண்ட் எல்லாத்தையும் வாங்கி நம்ம போட்டுக்கிட்டு அது வந்து பெரிய அளவில் க்ரோத் ஆகலையே அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கலாம். அதை வந்து கட் ஷார்ட் பண்ணி இருபத்தையாயிரத்தில் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை நம்ம எப்படி பிரித்து முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன் நான் அப்படி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கேப்புக்கும் ஃப்ளெக்ஸி கேப்புக்கும் வித்தியாசம் தெரியும்னா இந்த சார்ட்டை பாருங்கள். அதாவது ஃப்ளெக்ஸி கேப்பில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப் இருக்கும். அதே நேரத்தில் பாக்கி இருக்க அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜர் எப்படி நினைக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி அவர் முதலீடு பண்ணுவார். என்ன எய்தர் வந்து மிட் கேப்போ அல்லது ஸ்மால் கேப்போ அல்லது லார்ஜ் கேப்லையும் பெரிய அளவில் முதலீடு பண்ணுவார். அதே நேரத்தில் மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லார்ஜ் கேப்லையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து மிட் கேப் அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஸ்மால் கேப்பில் முதலீடு பண்ணுவார். பேலன்ஸ் இருக்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முதலீடு பண்ணுவார். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப் வந்து கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. அதே நேரத்தில் மல்டி கேப்புங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி நம்ம ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம எப்படி நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து சரியாக கட்டமைச்சிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு இருந்தால் போதும். அந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் செவன்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் போடுங்க. ஒரு மிட் கேப் ஃபண்டு அல்லது ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் பெரிய அளவில் வந்து ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் இருக்கும். மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்கள் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களுக்கு கொஞ்சம் அக்ரெசிவான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி உங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் கட்டமைச்சிக்கலாம். இதில் ரெண்டு ஃப்ளெக்ஸி கேப்பில் தான் போடணும் கிடையாது. ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை தேர்ந்தெடுங்க, அதே மாதிரி ஒரு மிட் கேப்பை தேர்ந்தெடுங்க, ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டை தேர்ந்தெடுங்க. ஸோ அப்படி பண்ணுறது மூலம் உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் அக்ரெசிவான போர்ட்ஃபோலியோவும் இருக்கலாம். அதே நேரத்தில் லாங் டேர்மில் உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து அக்ரெசிவான முதலீட்டை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக, அதாவது கொஞ்சம் வந்து நீங்கள் பயந்து ஓரளவு வந்து ரிஸ்க் எடுக்காமல் முதலீடு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அந்த ஹை ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டுனா என்னென்னு கேட்டிங்கன்னா ஐசிஐசிஐயோட அந்த ப்ருடென்ஷியல் டெட் அண்ட் ஈக்விட்டி ஃபண்டை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்டா அவர் வந்து அதை சொல்லியிருந்ததுனால அந்த ஃபண்டை வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டும் பாக்கி இருக்க தொகை வந்து மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் போடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து டெட்டும் இருக்கும், ஈக்விட்டியும் இருக்கும். இதில் வந்து ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்பும் இருக்கும், மிட் கேப்பும் இருக்கும், ஸ்மால் கேப்பும் இருக்கும். ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு பேலன்ஸான ஒரு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ரிஸ்க்கு குறைவாக நீங்கள் முதலீடு பண்ணால் ஹைப்ரிட் அக்ரெசிவ் இப்படிப்பட்ட பிளானை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல, எனக்கு ஏழு வருடத்துக்கு மேலே நான் பண்ணுற முதலீடுலேருந்து பணம் வந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி flexi cap, mid cap, small cap அப்படின்ட்டு போங்க. ஸோ இப்படி வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ கட்டமைக்கிறது மூலம் தேவையில்லாமல் ஓவர் டைவர்சிஃபிகேஷன் அல்லது ஓவர் ஓவர்லேப் நடக்காமல் நம்ம போர்ட்ஃபோலியோ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்படி உங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் அமைச்சிக்கிட்டு உங்களோட முதலீடை வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவருக்கு மாத்திரம் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.